யாழ்ப்பாணம் வருவதற்கு தனக்கு பயமாக இருப்பதாக மீண்டும் கோத்தாபய ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார். நேற்று அவருக்கு ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்குக்கு அவர் வரையில. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அதே நேரம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஒரு வர்த்தகர் ஒருவர் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டவர் நேற்று. அது சம்பந்தமான செய்திகளை நேற்று சொல்லியிருந்த நாங்கள். இப்ப இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கு என்னன்னு சொன்னா, அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு பிரபலமான வர்த்தகராம். அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் இன்னும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கினம். எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அதே வழியில் புங்குடுதீவு பகுதியில் வாள்களுடன் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் ரணில் விக்ரமசிங்க இருக்கார் தானே, அவர் வந்து தன்னுடைய கட்சியை வந்து ஸ்மார்ட் கட்சியா மாத்த போறேன்னு சொல்லியிருக்காரு தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 7ஆம் திகதி 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். கோத்தாபய ராஜபக்சவுக்கு நேற்று யாழ்ப்பாணத்தில் ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. ஆனா அவர் அந்த வழக்குக்கு போகல. நேற்று மட்டுமல்ல, இதுக்கு முதல் நிறைய தவணைக்கு அவர் போகவே இல்லை. யாழ்ப்பாணத்துக்கு நான் வர மாட்டேன், என்ன அங்க கூப்பிடாதீங்கோ, எனக்கு அங்க ஒரே ஆபத்து இருக்குது, பயமா இருக்குதுன்னு சொல்லியிருக்கார். அப்ப போன முறை நடந்த வழக்குல வந்து நீதிமன்றம் சொல்லியிருந்தது, யாழ்ப்பாணத்துக்கு வர மாட்டேன் யாழ்ப்பாணத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி அடுத்த தவணையில வந்து விளக்கம் சொல்லணும்னு சொல்லி, அந்த அடுத்த தவணை தான் நேற்று நடந்த தவணை. அப்ப அதுல வந்து அவருடைய சட்டத்தரணிகள் வந்து எழுத்து மூலம் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கணும், இன்ன காரணத்துக்காகத்தான் கோத்தாபய ராஜபக்ச யாழ்ப்பாணத்துக்கு வர மாட்டார் என்று சொல்லி. அதுக்கு பிறகு கோத்தாபய ராஜபக்ச தரப்புல சொல்லப்பட்டது, நாங்கள் நேரடியாக வராட்டியும் பரவாயில்லை, ஜூமுக்களால ஆன்லைன்ல வந்து சாட்சியங்கள் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம் என்று சொல்லி. அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுதா இல்லையான்றது இனி அடுத்த தவணை தான் தெரியும். அடுத்த தவணை வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி. இந்த வழக்கு எது சம்பந்தப்பட்ட வழக்குன்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது 2 இளைஞர்கள் வந்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார்கள் 2011ஆம் ஆண்டுல இருந்து. அவர்களுடைய பேர் வந்து லலித் குமார் வீரராஜ், மற்றவருடைய பேர் வந்து முருகானந்தன் குகன். 2 பேரும் வந்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருக்கிறார்கள் உயர் பாதுகாப்பு வலய பகுதியில். அப்ப 2011ஆம் ஆண்டு என்று சொல்லிக்குள்ள மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி, கோத்தாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளர். அப்ப இவருக்கு தெரியாம கடத்தப்பட்டிருக்குமா? இல்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த கடத்தல்ல இவருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லித்தான் இந்த வழக்கு வந்து போடப்பட்டது. நீண்ட காலமாக அந்த வழக்கு நடந்து கொண்டே இருக்குது. யாழ்ப்பாண பக்கம் பெறவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டிருக்கிறார். அங்க வந்தா எனக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அது இதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்து மட்டும் சொன்னா, இப்ப நாட்டுல என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையுமே இல்லையே. எல்லாரும் எல்லா இடமும் போயினோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆளுங்கட்சி அமைச்சர்களே எந்த விதமான பொடி கார்ட்ஸ், ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் எல்லா இடம் போயிட்டு போயிட்டு வரினோம். எனவே அமைச்சர்கள் மாதிரி சும்மா சர்வசாதாரணமாக திரியும் போது கோத்தாபய ராஜபக்சவுக்கு என்ன பிரச்சனை? என்ன யாழ்ப்பாணத்துக்கு வந்து அங்கெல்லாம் சுத்தி கொண்டு திரிய போறாரா? இல்லத்தானே, நேரா நீதிமன்றத்துக்கு வர போறார். நீதிமன்ற நடவடிக்கை எல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பி போறார் கொழும்புக்கு, அவ்வளவுதானே. இதுக்கே இவ்வளவு தயக்கம் என்று யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா இதுக்கு பின்னால இன்னும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அவருக்கு அங்க பாதுகாப்பு பிரச்சனை, அந்த பயம், அதெல்லாம் சும்மா பொய்க்கதை. அவருக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர வெக்கமா இருக்குது. இதுதான் மறக்க முடியாத உண்மை. ஏனென்றா முதல் வந்து பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர், பிறகு ஜனாதிபதியாக இருந்தவர். அப்ப வரைக்குள்ள வந்து நிறைய பொடி கார்ட்ஸ், பெரிய ஒரு எடுவாரமா வரலாம், பெரிய படைக்கலங்களோட வரலாம், அது பிரச்சனை இல்லை. இப்ப வர்றது வந்து அப்படி வர முடியாது தானே. இப்ப நீதிமன்றத்துக்கு வர்றது ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபராக. அப்ப குற்றம் சாட்டப்பட்ட நபராக வரையக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி பணிவா தான் வரணும். வந்து நீதிமன்றத்துல கையை கட்டி கொண்டு தலை குனிஞ்சோன்னு நிக்கணும், ஓம் தானே. அதை விட தமிழாக்களுக்கு முன்னால, தமிழ் மக்களுக்கு முன்னால இப்படி குற்றவாளியா வந்து நிக்கிறது அவருக்கு சில ஒரு ஈகோ பிரச்சனையா கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துல நீதிபதியில இருந்து அங்க இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள்ல இருந்து எல்லாருமே வந்து தமிழாக்கள் தானே. எனவே தமிழாக்களுக்கு முன்னால வந்து நின்று தலை குனிஞ்சு நிக்கிறது, கையை கட்டி கொண்டு நிக்கிறது அவருக்கு உண்மையிலேயே ஒரு கௌரவ பிரச்சனையா கூட இருக்கலாம். அதனால தான் யாழ்ப்பாணத்துக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரே ஒழிய மற்றபடி பாதுகாப்பு பிரச்சனைன்றது நம்பக்கூடிய ஒரு காரணமே இல்லை. எனவே இந்த வழக்கு வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அபுதாபியில் இருந்து போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று ஒரு வர்த்தகர் ஒருவர் பிடிபட்டிருந்தார் என்று சொல்லி நேற்றைய காணொலியில செய்திகள் சொல்லியிருந்தாங்க. அந்த வர்த்தகர் வந்து கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லி நேற்று செய்திகள் வந்திருந்தது. ஆனா இப்ப செய்திகள் வந்திருக்கு என்று சொன்னா அவர் கொழும்பை சேர்ந்தவர் இல்லையாம், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவராம். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்தவராம். மானிப்பாய் பகுதியின் பிரபலமான ஒரு வர்த்தகராம். அவருடைய பேர் விவரங்கள் வேண்டாம். மானிப்பாய் பகுதியினுடைய ஒரு பிரபலமான வர்த்தகராம். அவர்தான் கைது செய்யப்பட்டிருக்கார். தாய்லாந்துல இருந்து அபுதாபிக்கு போயிட்டு அபுதாபியில இருந்து எத்திஹாட் விமான சேவையினூடாக கொழும்புக்கு வந்திருக்கார். போதைப் பொருளையும் கொண்டு 6 கோடிக்கும் அதிகமான பெறுமதியுடைய போதைப் பொருள் நேற்று வந்து பிடிபட்டிருக்கார். பிடிபட்டு அப்ப அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தத்தானே வேணும். விசாரணைகள் நடத்தக்குள்ள இன்னும் 2 பேர்ட்ட பேரை வந்து அவர் சொல்லியிருக்கார். அதாவது ஆறது 2 பேர் சொன்னா இவர்கிட்ட வந்து போதைப் பொருட்களை வாங்குறதுக்காக வந்து ஒரு ஹோட்டல்ல ஒரு லொச்சில் வந்து தங்கி இருந்தவையாம். அதாவது மன்னார் பகுதியைச் சேர்ந்த 2 பேர் வந்து நீர்கொழும்புக்கு வந்து முதலே போன்ல கழிச்சிட்டு இருந்தானே, நான் அந்த பக்கத்தால வரேன், நீங்க இந்த பக்கத்தால வாங்கன்னு சொல்லி. அப்ப இவர் வந்து லேண்ட் ஆகுற அந்த டைமா பார்த்து மன்னார்ல இருந்து நீர்கொழும்புக்கு போய் நீர்கொழும்புல ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்திருக்கிற 2 பேர். ஒரு ஆளுக்கு வந்து 43 வயசு, மற்றவருக்கு வந்து 46 வயசு. இந்த 2 பேர்ல ஒரு ஆள் வந்து என்ஜினியரா வேலை செய்கிறாராம். நான் நினைக்கிறேன் என்ஜினியர் வேலை பார்த்து வருமானம் காணா போலடக்கு, அதால போதைப் பொருளையும் கடத்துவோம் என்று சொல்லி பார்ட் டைமா இந்த வேலையை பார்த்துக்கார். வந்து நீர்கொழும்புல வந்து ஹோட்டலில் தங்கி இருக்கக்குள்ள ஏன் வந்து தங்கியிருந்தவை என்று சொன்னா இந்த வர்த்தகர் வெளியால வந்து போதைப் பொருட்களையும் கொண்டு நீர்கொழும்புல வந்து 3 பேரும் சந்திச்சு அந்த போதைப் பொருட்களை பரிமாறுறது, இதுதான் அவர்களுடைய திட்டம். இப்ப வந்து 3 பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது 3 பேருமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள்.
புங்குடுதீவில் இருக்கின்ற வல்லன் என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில் வைத்து இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆபத்தான வாள்கள் மற்றும் கோடாரிகள் வைத்திருந்தார்கள் என்று சொல்லி. இப்ப கொஞ்ச காலமாவே பார்த்தீங்கன்னு சொன்னா புங்குடுதீவில் குறிப்பாக இந்த வல்லன் என்று சொல்லப்படுற பகுதியில இந்த வாள்வெட்டு குழுக்களினுடைய அட்டகாசங்கள் அதிகரித்து கொண்டே போகுதாம். பொதுமக்கள் வந்து இயல்பு வாழ்க்கை வாழ முடியல, இயல்பாக ஒரு இடத்துக்கு போயிட்டு போயிட்டு வர முடியல, எந்த நேரம் எது நடக்கும் என்று தெரியாத ஒரு அச்ச நிலைமையில் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே போலீசார் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்ப ஊர்காவல்துறை போலீஸுக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்குது, இந்த மாதிரி வாள்வெட்டு குழுக்கள் வந்து திரியினம் என்று சொல்லி. அப்ப ஊர்காவல்துறை போலீசார் போயிட்டு இந்த குறிப்பிட்ட இரண்டு இளைஞர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து வாள்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே புங்குடுதீவு பகுதியில் வாள்வெட்டு குழுக்களினுடைய அட்டகாசங்கள் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றது பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. அவசரகால சட்டம் மீண்டும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தி மேலதிக வாக்குகளால் வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் வந்து அதில் பேரழிவு ஏற்பட்ட பிறகு உடனடியாக அவசரகால சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஏனென்று சொன்னால் இந்த நிவாரண பணிகளை வந்து வேகமாக செய்யணும், நிதிகளை வந்து விடுவிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவசரகால சட்டம் உதவியாக இருக்கும். அவசரகால சட்டம் இல்லை என்று சொன்னால் வழக்கம் போல பாராளுமன்றத்தில் வந்து பிறகு அதுக்கு ஒரு சட்ட மூலத்தை சமர்ப்பித்து அதை நிறைவேற்றி அது கனகாலம் எடுக்கும். அவசரகால சட்டம் இருந்தால் அதை பயன்படுத்தியே நிறைய வேலைகளை செய்திடலாம் என்று சொல்லி. அப்போ அவசர காலம் வந்து இப்போ தொடர்ந்து நீடிக்கப்பட்டு கொண்டு போகுது தானே. அப்போ எதிர்கட்சியாக்கள் சும்மா இருப்பினமா? அதில் வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்பினம், இல்லை இல்லை இதுக்கு பின்னால் வேறு ஏதோ காரணம் இருக்குது. அதில் சஜித் பிரேமதாசா சொல்லி வச்சுக்கார், அவசரகால சட்டத்தை நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு பின்னால் சதி இருக்குன்னு சொல்லி. அப்போ நேற்று அரசாங்கம் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி இருக்குது, சதியும் இல்லை ஒன்றும் இல்லை, இது இன்னும் வேலைகள் முடியலை, அந்த நிவாரணப் பணிகளே இன்னும் முடியலை, அதுக்காகத்தான் அவசர கால சட்டத்தை நீடிக்கிறமே தவிர சதியும் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பேசாமல் இருங்கன்னு சொல்லி நேற்று அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்லி இருக்குது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், இன்னும் ஒரு வாக்குறுதியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், இது வந்து நிவாரணப் பணிகளுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தப்படும். ஏன்னு சொன்னால் அவசர கால சட்டத்தில் வந்து மேலதிக அதிகாரங்கள் கிடைக்கும் தானே, அந்த அதிகாரத்தை வந்து கடந்த கால அரசாங்கங்கள் துஷ்பிரயோகம் செய்கிறது தானே, பிழையான முறையில் பயன்படுத்துறானே, ஆட்களை கடத்துறதுக்கு, அப்புறம் ஆட்களை சம்பந்தம் இல்லாமல் பிடிச்சி கொண்டு அடைக்கிறதுக்கு எல்லாம் அதை பயன்படுத்தலாம். ஆனால் அரசாங்கம் சொல்லி இருக்குது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கார், தேவையில்லாத விஷயங்களுக்கு நாங்கள் அதை பயன்படுத்த மாட்டோம், இது வந்து நிவாரண பணிகளுக்கு மட்டுமே இந்த சட்டம் பயன்படுத்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், ரணில் விக்ரமசிங்க சொன்னவர் தானே, அவருடைய ஐக்கிய தேசிய கட்சியை வந்து ஸ்மார்ட் கட்சியாக மாற்ற போறேன்னு சொல்லி, அதாவது இனிமேலும் சாதாரண யூஎன்பி இல்லை, ஸ்மார்ட் யூஎன்பி, அதான் அவன் கட்சியின் பேராம், அதாவது உத்தியோகபூர்வமான பேர் இல்லை, அப்படித்தான் இனி நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி. அப்போ அது சம்பந்தமாக வரையப்பட்ட கருத்தோவியம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சின்னம் யானை தானே.
யானையின் வாலை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து அந்த பிளக் மாதிரி இருக்குது. அப்ப யானையின் வாலை பிடிச்சி இழுத்து கொண்டு வாரார், ரிவர்ஸ்ல பிடிச்சி இழுத்து கொண்டு வாரார். என்ன செய்ய போறாருண்டா, அங்கால வந்து சொக்கெட் இருக்குது, அதுல வந்து கொழுவணும், கொழுவி அந்த கனெக்ஷனை உருவாக்கணும், கரண்ட் கொடுக்க போறார். அப்பதான் ஸ்மார்ட்டா வேலை செய்யும். அதால வந்து யானையின் வாலை பிடிச்சி ரிவர்ஸ்ல இழுத்து கொண்டு வாரார் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு. எனவே யானைன்ற வாலை பிடிச்சு கொண்டு போயிட்டு அந்த சொக்கெட்டில் வந்து சரியா கொழுவாரா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்கிடையில யானை இடறி கொண்டு ஓடுதோ தெரியல. எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.